மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும். மேஷராசி. மேஷ ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த டயத்தில் உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அவ்வளவு அழகாக இருக்கும், அவ்வளவு தன்மையாக இருக்கும். ஒரு இன்டர்வியூ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் சக்ஸஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? தொழில் சம்மந்தமான பேச்சா நீங்கள் தான் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஒரு ஆஃபீஸில் மீட்டிங்காக அந்த இடத்துல ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாமே சொல்லுவீங்க. ஒரு சொல்யூஷன் எல்லா விஷயம் எல்லாமே சொல்லுவீங்க. அப்போது இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வாரமாக அமைகின்றது. குரு பகவானுடைய பார்வைகள் வந்து 6ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலும் பதிகின்றது. இது மிக மிக சிறப்பு. 6ஆம் இடத்தில் நோய் எதிரி கடன்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. 8ஆம் இடத்தில் வீண் வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த வாரம் வந்து நீங்கள் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கள். குரு பகவான் வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக.